ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram TV நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிர்தத்தில் இந்த வாரம் நம்ம ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒருத்தரை பார்க்க போகிறோம். அவர் பேர் வாமன் புவா படோத்கர் அப்படின்னு பேர். இந்த வாமன் புவா படோத்கர் வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்தே தத்தாத்திரேயர் மேலே அபரிமிதமான பக்தி அவருக்கு. அப்படி இருக்கக்கூடிய வாமன் புவா என்ன பண்ணுறார், அப்படியே அக்கல்கோட்டுக்கு வர்றார் சுவாமி பற்றி கேள்விப்பட்டு. அப்போ தான் அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் அங்கே வந்து ஒரு 2-3 வருஷம் இருக்கும் அக்கல்கோட்டில் வந்து அங்கே வந்து அவரை தரிசனம் பண்ணுறார். இந்த வாமன் புவா என்ன பண்ணுவார், ரொம்ப அவருக்கு ஒரு தேடுதல் ஜாஸ்தி, நிறைய விஷயங்களை அப்படியே விசாரம் பண்ணுறோம் இல்லையா, ஆத்ம விசாரம் மாதிரி சத் விஷயங்கள்லாம் நிறைய விசாரங்கள் பண்ணிகிட்டே இருப்பார். யாரை பார்த்தாலும் யோகிகள், அதே மாதிரி துறவிகள், அந்த மாதிரி உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய யாரை பார்த்தாலும் இவருக்கு வந்து சத்சங்கம் மாதிரி நிறைய கேள்விகள் கேட்பார், நிறைய விசாரம் பண்ணுவார். இப்படி பண்ணிகிட்டே வர்றார். அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த புண்ணிய ஆத்மாக்கள் சொல்கிற பதிலெல்லாம் அவருக்கு ஒன்றும் பெரிய அப்படி ஒரு திருப்தி கிடைக்கல. ஏன்னா அவருடைய தேடுதல் அந்த மாதிரி ரொம்ப ஆத்மார்த்தமாக இருக்குது, அவருக்கு சரியான பதில் கிடைக்கல. இவர் என்ன பண்ணுறார் வந்து நாட்டு நானா நாட்டுன்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் வந்து உட்காந்துட்டு நானா நாட்டு, கோபால் ராவ் நாட்டு, அப்புறம் அந்த தெலுங்குன்னு ஒருத்தர், இந்த அன்பர்கள்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது தன்னுடைய தாபத்தை வாழ்ட்ட சொல்கிறார். இந்த மாதிரி நிறைய தேடல்கள் இருக்குது, எதுக்கும் சரியான பதில் கிடைக்க மாட்டேங்கிறது, எனக்கு ஒரு திருப்தி இல்லாத ஒரு மனோநிலை இருக்குது அப்படின்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுருக்கார். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே டக்குன்னு ரொம்ப தேஜஸோட ஒரு பிராமணர் வராருங்க. அங்கே வந்துட்டு ஒரு சரியான சத்குருவோடைய வழிகாட்டுதல் இல்லைன்னா இந்த விஷயங்கள்லாம் பிரயோஜனமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறார். திடீர்னு அந்த பிராமணர் யாருன்னு தெரியல, ஆனால் நல்லா பார்க்குறதுக்கு தேஜஸ்வியாக இருக்கார். வந்து இப்படி வேறு சொல்கிறார். சொன்னோன்னே அவருக்கு டக்குன்னு அந்த நெஞ்சில் போய் அவர் சொன்ன விஷயம் அப்படியே பளிச்சுன்னு தெரிக்கிறது. தெரித்த உடனே இவர் சொல்கிறார், எனக்கு வந்து உண்மையான சத்குருன்னு யாருமே கிடைக்க மாட்டேன்றா. என்னுடைய மனசை ஒரு நிலைப்படுத்தக்கூடிய ஒரு சத்குரு கிடைச்சாதான் நான் அவரை வந்து ஒரு தத்தாத்திரேய அவதாரமாக நான் ஒத்துக்க முடியும். எனக்கு நான் அவர்கிட்ட தான் தத்தாத்திரேயரை பார்க்க முடியும். அந்த மாதிரி யாருமே எனக்கு கிடைக்கலையே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த பிராமணர் சட்டுன்னு என்ன சொல்கிறார், நீ அக்கல்கோட்டுக்கு போ, அங்கே இருக்கிற சுவாமி சமர்த்தர் உன்னுடைய சத்குரு உனக்கு காமிச்சு கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறார். அவர் திரும்பி பார்க்குறார், யார் வந்தா, எங்கேருந்து வந்தா, எங்கே போனார் அவர் அப்படின்லாம் தேடி பார்க்குறா, ஒன்றும் இல்லை, காணும், ஆளை காணும். அங்கே இருக்கிற 3 பேரும் அப்படியே ரொம்ப திகைச்சு போய் வாமன் புவாவோடு சேர்ந்து இது என்ன விஷயம், அந்த அக்கல்கோட்டில் யார் தான் இருக்கான்னு நம்ம போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வா எல்லாருமா கிளம்பி அக்கல்கோட்டுக்கு வரா. வந்து சுவாமி சமர்த்தரை தேடு தேடுன்னு தேடுறா. சுவாமி சமர்த்தரை பற்றி உங்களுக்கு தெரியும், அவர் பாட்டுக்கு லோக சஞ்சாரி, நினச்ச இடத்துல இருப்பார், நினச்ச நாளில் நினச்ச நேரத்தில் எங்கே வேணால் இருப்பார். இப்படி கிளம்பி போய்ட்றார் அவர். அக்கல்கோட்டிலேருந்து வெளியில் அப்படி கிளம்பி பக்கத்து கிராமத்துக்கு போகிறார். அங்கே போய் இருந்துட்டு இன்னொரு கிராமத்துக்கு போகிறார். அப்படி சுற்றி இருந்துட்டு அடுத்த நாள் கிளம்பி இன்னொரு கிராமத்துக்கு போகிறார். இவ அப்படி தேடினே வந்தவ என்ன பண்ணுறா, சுவாமியை காணுமேன்னு சொல்லிட்டு இப்படி வந்துட்டு இருக்கும்போது அடுத்த ரெண்டாவது நாள் அன்றைக்கி சுவாமி வந்து அந்த பயோநதி கரையில் இவங்களை பார்க்குறார். பார்த்த உடனே இவர் கேட்குறார், சுவாமி என்ன பிராமணர் கிண்டல் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறார். கேட்ட உடனே அந்த வாமன் புவாவுக்கு இம்மிடியட்டாக மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகுது, இவர் தான் நமக்கு வந்து பிரம்மத்தை காமிக்க போகிறாருன்னு சொல்லிட்டு உடனே ஓடி போய் அந்த பயோ நதியில் போய் ஸ்நானம் பண்ணிவிட்டு சுவாமி பாதத்தில் வந்து விழுந்து, சுவாமி நீங்கள் தான் எங்களுக்கு வழி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சுவாமி ரொம்ப கெஞ்சி வினயமாக கேட்டுக்கிறார், நமஸ்காரம் பண்ணி கேட்டுக்கிறார். உடனே அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் என்ன பண்ணுறார், அப்படி ஒரு புஸ்தகத்தை தூக்கி அவர்கிட்ட எறிகிறார். அந்த புக்குக்கு பேர் அவதூத கீதைன்னு பேர். அந்த புஸ்தகத்தை தூக்கி எறிஞ்சிட்டு உடனே சொல்கிறார், இனிமே நீ பிரம்மத்தை நம்ப ஆரம்பிப்ப, உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கழட்டி என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்கிறார். உடனே வாமன் புவா, இதுதான் பக்தி. நீங்கள் பார்க்கணும், வந்து குரு மேலே வைக்கக்கூடிய பக்திக்கு குருவுடைய வார்த்தைக்கு உடனே எந்த விதமான மறுப்பும் இல்லாமல் எந்த விதமான ரீதிங்கிங்னு சொல்கிறோம் இல்லையா, ரெண்டாம் தரம் நம்ம அதை திங்க் பண்ணாமல் உடனே நம்ம கீழ்ப்படியணுங்கிறதுக்கு இந்த வாமன் புவா வந்து ஒரு ரியல் எக்ஸாம்பிள். உடனே அவர் என்ன பண்ணுறார், கோவணத்தை கட்டிண்டு தங்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கழட்டி சுவாமிகிட்ட கொடுத்துட்றார். சுவாமிகிட்ட கொடுத்தோடனே சுவாமி உடனே பரம சந்தோஷப்பட்டு, இதெல்லாம் எனக்கு வேண்டாம் நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கொடுக்குறாரு. அவர் அப்போ ஏன் உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துருன்னு கேட்குறாரு அப்படின்னாக்க அதுக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. நம்ம எல்லாருமே கர்ம மூட்டைகளோடு அலையிறோம். அந்த கர்ம மூட்டைகளை நம்ம சுவாமியோட பாதத்தில் சமர்ப்பிச்சிடணும். நம்ம எல்லாருமே நிறைய அகங்காரத்தோடு அலையிறோம். அந்த அகங்காரத்தை சுவாமிகிட்ட சமர்ப்பிச்சிடணும். நம்ம பல ஜென்மங்களாக எடுத்த வாசனைகள்னால நம்ம கர்மாக்கள் எல்லாத்தையுமே நம்ம தூக்கிண்டு அலையாமல் அதை ஒரு குரு கிடைச்ச உடனே அவருடைய பாதத்தில் சமர்ப்பிச்சுட்டு அவர்கிட்ட நம்ம சரணாகதி அடையும் போது அவருடைய அனுகிரகமும் அவ்வளோ பரிபூர்ணமாக இருக்கும். அப்படிங்கிறதுக்கு இந்த வாமன் புவா படோத்கர் வந்து அவருடைய சரித்தம் வந்து அவ்வளோ ரொம்ப விசேஷமாக இருக்கும். அவர் உடனே என்ன பண்ணார், ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்பி காணுகாப்பூர் போகிறார். காணுகாப்பூரில் போய் உட்காந்து குரு சரித்திர பாராயணம் பண்ணுறார். அப்படி குரு சரித்திர பாராயணம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு 2-3 நாள் கழித்து அவருக்கு கனவுல வந்து தத்தாத்திரேயர் வரார். தத்தாத்திரேயர் காட்சி கொடுத்து, நீ அங்கே அக்கல்கோட்டில் பார்த்தது நான் தான் அப்படின்னு சொல்லி அவருக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவர் உடனே சொல்கிறார், நீ நல்ல நேரம் மற்றும் பிராமணன் ரெண்டையும் பற்றி யோஜனை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டார். உடனே இவருக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறார், பிராமணன்னு சொல்கிறார், அப்படின்னா என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அவங்க தத்தாத்திரேயர் பாராயணம் பண்ணார் இல்லையா, குரு சரித்திர பாராயணம் பண்ணார் இல்லையா, அதை பண்ணதுக்காக சமாராதனைகள்லாம் அங்கே பண்ணிவிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பி நேராக திரும்ப அக்கல்கோட்டுக்கு வர்றார். அக்கல்கோட்டில் வந்து சுவாமி நமஸ்காரம் பண்ணிவிட்டு, ஸோ அங்கே ஏற்கனவே தத்தாத்திரேயர் சொல்லிட்டார், அக்கல்கோட்டில் இருக்கிறது நான் தான் சொல்லிட்டார் இல்லையா, அதனால் எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் பரிபூர்ண தத்த அவதாரமே நமக்கு வந்து காட்சி கொடுத்துருக்குன்னு சொல்லி தரிசனம் பார்த்துட்டு அக்கல்கோட் சுவாமி சமர்த்தட்ட ரொம்ப வினயத்தோடு கேட்குறார், சுவாமி நல்ல நேரம்னா என்ன, பிராமணன்னா என்ன அப்படின்னு கேட்குறார். உடனே சுவாமி உடனே அவருடைய சங்கேத மொழியில் அவர் உடனே சொல்கிறார், போய் பசுக்களுக்கெல்லாம் சேவை பண்ணு அப்படின்னு சொல்லி அவரை இது பண்ணி விட்டார். உடனே அவர் நேராக அங்கேருந்து கிளம்பி வந்து வீட்டுக்கு வந்து தன்னுடைய தாயாருக்கு சேவைகள்லாம் செய்கிறார். அந்த மாதிரி தாயாருக்கு சேவைகள் செய்து கொண்டு வேதாந்தங்களெல்லாம் படித்து கொண்டு ரொம்ப சந்தோஷமாக பரிபூர்ண அனுகிரகத்தோட வாழ்க்கை நடத்திட்டு இருக்கார். இப்படிப்பட்ட வாமன் புவாவுடைய வாழ்க்கையில் எப்போ நம்ம ஆன்மீகத்தில் சுவாமியுடைய குருவுடைய அருள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கிறதோ, அந்த குருவுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னு கேட்டால், நம்மளை இந்த ஜென்மாவில் நமக்கு இருக்கக்கூடிய கர்மாக்களை சரி பண்ணி நம்மளை சுத்தம் செய்து ஆன்மீகத்தில் நம்மளை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகிறது தான் குருவுடைய முக்கியமான வேலை. அதுக்காக தான் அந்த குரு மகான்கள்லாம் வந்து அவதாரம் பண்ணி நம்மளை ஆட்கொள்கிறார்கள். அப்போ அந்த வாமன் புவாக்கு என்ன ஆகுது, அவருக்கு ஏற்கனவே உடம்புல சில வியாதிகள்லாம் இருந்துட்டுருக்கு. அவர் இந்த தரிசனம் தத்த தரிசனமாகி அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய தரிசனமாகி தன்னை அவர்கிட்ட அர்ப்பணித்து கொண்டதுக்கப்புறம் அந்த வியாதிகள்லாம் ஒன் பை ஒன் நல்லா பெருசாக இருந்தது. அந்த வியாதிகள் என்னென்னு கேட்டீங்கன்னாக்க, கீழ்வாதம், அவருக்கு இருக்கக்கூடிய இருமல், மற்றும் தேகோஷ்ணத்தினால ஏற்படக்கூடிய கண் எரிச்சல், தேக எரிச்சல், இந்த மாதிரி அவருக்கு இருக்கக்கூடிய வியாதிகள்லாம் ரொம்ப விபரீதமாக பெருசாகி ரொம்ப அவஸ்தைப்பட்டார். ரொம்ப அவஸ்தைப்பட்டு கஷ்டப்படும் போது அவர் கூட இருக்கிறவாள்லாம் சேர்ந்து, ஆஹா நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் எல்லாம் ஆத்மார்த்தமாக பண்ணிட்டு இருக்கீங்க, தெய்வீகத்தில் நல்ல வேதாந்தங்கள்லாம் படிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறச்சு, இது மாதிரி நடந்திருக்கே உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே நேராக அக்கல்கோட் சுவாமிகிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணி, சுவாமி இது மாதிரி இந்த வாமன் புவா இது மாதிரி கஷ்டப்படுறார், நீங்கள் தான் அவருக்கு எப்படியாவது ஆசீர்வாதம் பண்ணணும், அவருடைய இதெல்லாம் தீர்த்து வைக்கணும்னு சொல்லும்போது அவர் உடனே சொல்கிறார், எல்லாம் சரியாகும் போ அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். ஸோ இதுதான் சுவாமி கொடுத்த பிரசாதம் அவருக்கு. அவர் அப்படி சொல்லி இங்கே வந்து இந்த மாதிரி எல்லாம் சரியாகும்னு சுவாமி சொல்லியிருக்காருனோடனே இந்த வாமன் புவாவும் நல்லா புரிஞ்சுக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியமான விசேஷம். சுவாமி மேலே பரிபூர்ணமான நம்பிக்கை இருந்ததுனால அவர் ரொம்ப கிளியராக அவர் புரிஞ்சுட்டு இந்த மாதிரி நம்ம குருவை அண்டி குருவுடைய பாதத்தில் சரணடைஞ்சு நம்ம ஆன்மீகத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது இது மாதிரி கர்மாக்கள்லாம் அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளை ஆட்கொண்டு அந்த கர்மாக்கள்லாம் தீர்ந்து போகும். இந்த கர்மாக்கள் தீர்ந்தால் தான் நமக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு ரொம்ப வைராக்கியமான மனசோட குரு மேலே தன்னுடைய பக்தியையும் குரு மேலே இருக்கக்கூடிய தன்னுடைய நம்பிக்கையையும் ரொம்ப திடப்படுத்திக்கிறார். இதுதான் நம்ம விசேஷமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. என்னுடைய அனுபவத்திலே நான் பார்த்துருக்கேன், இங்கே சென்னையிலேயே ஒரு ரொம்ப ஆத்மார்த்தமான பஜன் சங்கீதத்தில் அந்த சம்பிரதாயத்தில் நல்ல ஒரு பெரிய லெவலில் ஒருத்தர் இருந்தார். எனக்கு அவரை ரொம்ப வருஷமாக பழக்கம். அவரை ஒரு நாள் போய் பார்க்கும்போது நாம சங்கீர்த்தனம் பாடக்கூடியவரே அவருக்கு த்ரோட்டில் ஒரு கேன்சர் மாதிரி வந்து அவரோடு உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அப்படியே த்ரோட்டில் கையை விட்டு அப்படியே நூல் மாதிரி ஏதோ இழுக்கிறார் வெள்ளையாக. எனக்கு அவரை பார்த்தோன்னா அப்படியே மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆகிப்போயிடுது. நான் கேட்குறேன் அவர்கிட்ட, இந்த மாதிரி நீங்கள் நாம சங்கீர்த்தனம் பண்ணினவரே உங்களுடைய த்ரோட்லேயே இது மாதிரி ஒரு வியாதி இருக்குமேன்னு சொல்லும்போது அவர் ரொம்ப கிளியராக சொல்கிறார், இந்த வியாதி இந்த உடம்புக்கு தான், எனக்கு இல்லை. நம்ம உடம்பையும் நம்ம ஆத்மாவையும் பிரித்து வச்சிடணும், உனக்கு தெரியாது நான் ஆத்மார்த்தமாக எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படின்னு அவர் சொல்லும்போது எனக்கு அப்படியே ஒரு அரை அரைஞ்சு சொல்லி கொடுத்த மாதிரி இருந்தது. இந்த மாதிரி நம்ம வந்து தெய்வீகத்தில் பரிபூர்ணமாக நம்பிக்கை வச்சு இந்த உடம்பு நம்ம ஆத்மா இல்லை, இந்த உடம்புக்கு நடக்கக்கூடிய எந்த விஷயங்களும் நம்மளுடைய ஆத்மாவை பாதிக்கவே கூடாது அப்படிங்கிறத இந்த வாமன் புவாவுடைய கதையும் அவ்வளோ ரொம்ப அழகாக சொல்லி கொடுக்கறது. அவருடைய அந்த நம்பிக்கை, ஏன்னா அந்த கஷ்டப்படுறவாளுக்கு தான் அந்த கஷ்டத்தோட வீரியம் தெரியும் போது அவள் வந்து அதை எப்படி அழகாக உணர்ந்து கொண்டு இது நம்மளுடைய உடம்புக்கு வந்த சோதனை தான், ஆத்மாவுக்கு எந்த விதமான ஹானியும் கிடையாது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுட்டு குரு மேலே மேலே நம்பிக்கையோட பொறுமையோட பக்தி செலுத்துறது இது ஒரு பெரிய பாடம். இது நம்ம எல்லாருமே கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி சமர்த்தருடைய பாதங்களில் விழுந்து உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு நம்ம இந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்த லீலாமிர்தத்தில் நம்ம பார்த்துட்டுருக்கோம்.
நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிருதத்தை கேட்கும்போது ஒவ்வொரு வாரமும் நம்ம ஒரு 5 ரூபாய் சுவாமிக்கு தட்சிணையாக எடுத்து வைக்கணும்னு சொல்லி சில எபிசோடுகளுக்கு முன்னால் நான் உங்களுக்கு கேட்டிருந்தேன். இப்போது சுவாமியுடைய உத்தரவு கிடச்சிருக்கு நமக்கு. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் சேவா சமஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு மாருதிபுரத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் அங்கே இருக்கிற பசுக்களுக்கு ஒரு கோசாலா அமைச்சுட்டு இருக்கா. சுவாமிக்கு மிருகங்கள்லேயே பசுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ சாத்வீகமான பசு. நமக்கே பொதுவாக தெரியும், பசுக்களுக்கு செய்கிறதுங்கிறது வந்து நம்ம முன்னோர்களுக்கு எல்லா தேவதைகளுக்கும் செய்யக்கூடிய பரிகாரம் நமஸ்காரம் அப்படின்லாம் நமக்கு தெரியும். ஸோ அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் சேவா சமஸ்தானுக்கு நம்ம அந்த கோசாலா அமைக்கிறதுக்கு நம்ம இந்த சுவாமிக்காக எடுத்து வச்ச தட்சணையை நம்ம எல்லாரும் அனுப்பி சுவாமியுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அதை எந்த இடத்துக்கு அனுப்பணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் இதுலேயே கீழே நான் போட சொல்லியிருக்கேன். நீங்கள் அதே மாதிரி ஜிபே கூட பண்ணிடலாம். அந்த மஞ்சரி ரமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவ நம்பர்லாம் கொடுப்பா. அதுக்கு அனுப்பிச்சு எல்லோரும் சுவாமியுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக வாங்கிக்கணும். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.